இப்போ சார் வந்து பொதுவா வந்து பாத்தீங்கன்னா ஒரு இடத்தோட வேல்யூ கூடுது அப்படின்னா ரெண்டு விஷயங்கள் இருக்கும். ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா அங்க ஏதாவது கவர்மெண்ட் ப்ராஜெக்ட் வரணும், ஏதாவது இண்டஸ்ட்ரியலிஸ்ட் வரணும், இல்லைன்னா ஏர்போர்ட் இந்த மாதிரி பரந்தூர் கூட பார்த்தோம்.
ம் ம்
இன்னைக்கு பரந்தூர் கோடிக்கணக்கில் அந்த லேண்ட் போகுது இல்லையா?
ஆமாம்.
இன்னொரு ரீசன் நீங்க பாத்தீங்கன்னா இந்த மாதிரி உச்சபட்ச நடிகர்கள், அரசியல்வாதிகள் அங்க இடம் வாங்கி போட்டாங்க அப்படின்னா அவங்கள சுத்தி அந்த இடம் வந்து பெரிய அளவுல வேல்யூ ஆகும் மாறும் இல்லையா சார்?
ம்
இப்போ வந்து அப்படி அப்படி மாறும் பட்சத்துல ஒரு குறிப்பிட்ட பகுதி மட்டும் தானே வளர்ச்சி அடைகிற மாதிரி இருக்கும், மற்ற பகுதியெல்லாம் டல்லா தானே சார் இருக்கும்.
ம் ம் அப்படியே சொ நீங்க நீங்க அப்படி ஒரு பார்வை பார்க்காதீங்க.
ம்
இன்னைக்கு அவங்க வந்து இடம் வாங்கி போடலாம், நாளைக்கே போய் பரந்தூர்ல போய் வந்து யாராவது வந்து இங்க ஏர்போர்ட் வருதுன்றதுனால உடனே இருக்கிற பிரபலமான நடிகர்கள் அந்த அரசியல்வாதிகள் அங்கே போய் வந்து இன்னைக்கு வாங்கி போட்டாங்கன்னா அது நாளைக்கு மதிப்பு கூடுதலாகும்.
ம்
இப்போ நான் கேட்குறேன், பல பல வருஷத்துக்கு முன்னாடி இதே ஜிஎன்டி ரோடாக இருக்கும், ஜிஎஸ்டி ரோடு ரெண்டு இடத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து பல பேர் வந்து இன்னைக்கும் அவங்களுக்கு இடம் இருக்கு, அங்கே ஃபார்ம் ஹவுஸ் இருக்கு, ஹோட்டல்களுக்கு வந்து வாடகை விடலாம்.
ம் ம்
ஆனால் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஹைவேன்றதுனால வண்டிகள் போய்கிட்டு வந்துட்டும் இருக்கும்போது கேட்டினா அங்கே வந்து ஒரு அமைதி இருக்காது.
ம் ம்
ஒரு ப்ரைவசின்றது கேட்டினா இங்கே வண்டி இரைச்சல்கள் இல்லாத ஒரு இடமா இருக்கும். ஆனால் அதே சமயத்தில் இது வந்து பிஸ்னஸ்க்காக இந்த ஜிஎன்டி ரோட்லேயே ஜிஎஸ்டி ரோட்லேயே இப்போ நீங்கள் சொல்ற மாதிரி பரந்தூர் விமானம் இங்கே வாங்கணும்னா பிஸ்னஸ்க்காக, பணத்துக்காக அங்கே ஹோட்டல் கட்டலாம், லாட்ஜ் கட்டலாம், மால் சொத்துக்காக வாங்குறது.
ம் ம்.